நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். புரட்டாசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது சிவபெருமானை வழிபாடு செய்வது பலவித பாவங்களை போக்கும் அப்படிங்கிற புராண கதை இருக்குது. புரட்டாசி பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறது எந்த காரியத்தை துவங்கினாலும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக நம்பப்பட்டு வருது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த புரட்டாசி பௌர்ணமி, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இரண்டு பௌர்ணமி தினம் செப்டம்பர் பதினேழாம் தேதியும் வருது, அக்டோபர் பதினேழாம் தேதியும் வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இரண்டு பௌர்ணமி தினத்திலும் இந்த ஒரே ஒரு பொருள், இந்த ஒரே ஒரு தீபத்தை சிவபெருமானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணோன்னா நிச்சயமாக செல்வ செழிப்பு அதிகரிக்கும், பணம் பெருகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த மாதத்தில் இரண்டு பௌர்ணமிகள், புரட்டாசி முதல் நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கும் பௌர்ணமி தினம், அதே போல் அக்டோபர் பதினேழாம் தேதி புரட்டாசி மாதத்தின் கடைசி நாளான அக்டோபர் பதினேழாம் தேதியும் பௌர்ணமி தினம். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இரண்டு பௌர்ணமி தினத்திலும் இந்த ஒரு பொருளை சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்யணும். அதே போல் இந்த ஒரு தீபத்தை சிவபெருமானுக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தை அதிகரித்து கொடுக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வாகவே பார்க்கப்படுது. இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது பலவித பாவங்களை போக்குவதற்கு ஒரு அற்புதமான நிகழ்வாகவே பார்க்கப்படுது. அந்த புராண கதையும் இருக்குது. அந்த ஒரு கதையை நம்ம இப்போ பார்த்துடலாம். கிருச்சமத முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவரோட மகன் பலி அப்படிங்கிறவர் தன்னுடைய தந்தையோட சொல்படி விநாயகரை பல்லாண்டு காலம் கடுமையாக தவம் செய்தாராம். அவருடைய தந்தை அவருடைய தவத்தை மெச்சிய விநாயகப் பெருமான் அவருடைய வேண்டுகோள்படி மூ உலகத்தாரும் அவருடைய ஆணைப்படி நடப்பார்கள் அப்படிங்கிற வரத்தை விநாயகப் பெருமான் கொடுத்தாராம். அது மட்டுமல்ல, அவர் அந்த பலி நினைக்கும் இடமெல்லாம் சென்று வர இரும்பு, வெள்ளி மற்றும் தங்கத்திலான மூன்று கோட்டை நகரங்களையும் கொடுத்தாராம் விநாயகப் பெருமான்.
அதனால் அவர் திரிபுரன் அப்படிங்கிற பெயரும் பெற்றாராம். பலி அப்படிங்கிறவர் திரிபுரன் அப்படிங்கிற பெயரையும் பெற்றாராம். விநாயகர் இந்த வரங்களை பலிக்கு கொடுத்தும் பொழுது கொடுத்த பொழுது ஒரு நிபந்தனையும் அவருக்கு அளித்தாராம் விநாயகப் பெருமான். அது என்ன நிபந்தனையாக இருக்கும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? இதோ தெரிஞ்சுக்கலாம். அதாவது அவன் ஏதாவது தவறான காரியங்களை செஞ்சானா அவனது மூன்று பட்டணங்களும் அழிவதோடு மட்டுமல்லாமல் அவனுடைய சிவபிரானால் அழிவான் அப்படின்னும் கூறினாராம். அவருக்கு கிடைத்த அந்த மூன்று பட்டணங்களும் அழிவதோடு மட்டுமல்லாமல் பலியும் சிவபிரானால் அழிவான் அப்படின்னு விநாயகப் பெருமான் சொன்னாராம். இதுதான் அந்த நிபந்தனை. விநாயகரோட வரத்தை பெற்ற அந்த பலி நாட்கள் செல்ல செல்ல உலகங்களையும் ஆட்டி படைத்தானா. தேவர்கள் முதலிய எல்லாரையும் பல தொல்லைகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்தாராம் அந்த பலிங்கிறவர். இதற்கு நிவாரணம் பெறுவதற்காக தேவர்கள் எல்லாருமே சிவபிரானை நாடி வேண்டினார்கள் அப்படின்னு கதை. அப்போ அவர்களையெல்லாம் காப்பாற்றுவதற்காக சிவபிரான் பலியோடு போரிட்டு அவரது திரிசூலத்தால் அவனை அழிக்கும் பொழுது அவன் அவரது திருப்பாதங்களை பற்றியதால அவருடன் ஒன்றி போனான் அப்படிங்கிற கதை. பலிய திரிபுரன் சிவபிரான் அழித்ததால் அவருக்கு திரிபுராரி அப்படிங்கிற பெயரும் வந்ததாம். அப்படி சிவபெருமானால் வதைப்படும் அந்த நேரத்தில் வீடு பேறு பெற்றானாம் பலி. இறை அருளால் பலி வீடு பேறு பெற்ற அந்த நாள்தான் புரட்டாசி பௌர்ணமி அப்படிங்கிற ஒரு புராண கதை இருக்குது. பௌர்ணமி தினத்தன்று சிவபெருமானுக்கு திருவிழா வழிபாடு செய்தாலும் நெய் தீபம் ஏற்றுவதாலும் எக்காலத்திலும் தீவினை அணுகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த கதையில். அதே போல அன்று விரதமிருந்து ஆலயம் சென்று வில்வத்தினால் அர்ச்சனை செய்து நெய் தீபமேற்றி வழிபாடு செய்வது, சிவ தரிசனம் செய்து வருவதோடு சிவபுராணம், திருவாசகம், தேவார பாடல்களை பாடி வீட்டிலும் சிவபெருமானை தியானித்து நம்ம வழிபாடு செய்தோனா நிச்சயமாக இல்லத்தில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படின்னு அந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானை காலையில் வழிபட்டோன்னா முற்பிறப்பு தீவினைகள் எல்லாமே ஒழியும் அப்படிங்கிறதும், அதே போல் புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு மதிய நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செஞ்சோன்னா முற்பிறவியோடு இப்பிறப்பு தீவினைகளும் ஒழியும் அப்படிங்கிறதும், அதே போல் மாலை நேரத்தில் நம்ம இந்த வழிபாடை செய்தோன்னா ஏழு பிறவிகள் தோறும் முற்றிய தீவினைகள் எல்லாமே அழியப்பெற்று அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது உண்மை. இந்த கதையின் மூலம் புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை அர்ச்சனை அபிஷேகம் சிவ ஆலயங்களில் நடக்கும். அப்படி செல்லும் பொழுது, கோவிலுக்கு போகும் பொழுது மறக்காமல் வில்வம் வாங்கிட்டு போய் கொடுப்பது, வில்வத்தினால் அர்ச்சனை செய்வது, இந்த மாதிரி செய்வது அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நமக்கு பெருகி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் சிவபெருமான் கோவிலில் அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறதும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நமக்கு பெற்றுத்தரும் ஒரு அற்புத நிகழ்வாகவே பார்க்கப்படுது. இந்த இரண்டு நாள் புரட்டாசி பௌர்ணமியில் வரும் இந்த இரண்டு நாளை தவறவிடாமல் நெய் தீபமேற்றி வில்வத்தினால் அர்ச்சனை செய்வதன் மூலம் நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு செல்வ செழிப்போடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். ஆடி மாத முதல் நாளிலிருந்து மார்கழி மாதம் வரை உள்ள தட்சிணாயனம் தேவர்களுக்கு இரவு காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தேவர்களின் இரவு காலத்தின் நடு நிசி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நடு நிசியான புரட்டாசி மாதத்தில் முழு நிலவு நாளான பௌர்ணமி அப்படிங்கிறது அம்பிகையோட பிரகாசம் அப்படிங்கிறது முழுவதுமாக நம்பப்பட்டிருக்கு. புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று தேவர்கள் அன்னையின் நாமத்தை ஜெபித்தபடியே தியானமும் தவமும் செய்து அன்னையோட அருளை பெறுவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. பௌர்ணமி இரவின் நடு நிசியில் தியானம், ஜபம், பூஜை, தவம் இந்த மாதிரி செய்தோனா எதிர்காலத்தில் உணர்ந்து கொள்ளும் இறை சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வீட்டில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதாலும் பக்கத்தில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று வில்வ அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனாலும் தெய்வத்தின் அனுகிரகம் வீடு தேடி வரும். அஷ்டலக்ஷ்மிகளும் நம் வீடு தேடி வருவார்கள் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பப்பட்டு வரும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நாமும் கடைப்பிடித்து இந்த புரட்டாசி பௌர்ணமி, அதாவது புரட்டாசி மாதத்தில் வரும் இரண்டு பௌர்ணமிக்கும் இந்த ஒரு விஷயத்தை செய்து சிவபெருமானின் அம்பிகையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.